Because again I'm telling you, B J P symbol is new for uh, Pondicherry in all the constituencies. Last time also we contested only nine constituencies, and we are uh, uh, working hard now to improve our uh, position.
தோல்விக்கு வந்து என்ஆர் காங்கிரஸ் தான் காரணம். ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஆளுநரையும் நட்டாவை சந்திச்சு புகார் கொடுத்திருக்காங்க. இது சம்பந்தமா நீங்க கேட்டீங்களா? இது உங்களோட பார்வைக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்லிருக்கிறது அந்த விஷயம் எனக்கு தெரியாது. நட்டாஜியை பார்க்கும்போது மீட் பண்ணியிருக்காங்க. இன்னும் next more focus should be there about the developments and we should be among the people. அது மட்டும் பேசியிருக்காங்க, வேற எதுவும் பேசல. அதான் இல்லை, எனக்கு தெரில, அந்த அந்த மாதிரி விஷயம் எனக்கு கா காதுக்கு படல. எனக்கு தெரிஞ்ச மட்டும், see, the state government has to more focusly work for the people, and there is a government, central government schemes. It has reached to the people, but publicity ஆகல. அதை பற்றி நம்ம கொஞ்சம் கவனம் கொடுக்கணுன்ட்டு நம்ம நேஷனல் பிரசிடென்ட்ட பேசியிருக்காங்க. அவங்க டெல்லி போயிருக்காங்க, நேஷனல் பிரசிடென்ட்டை மீட் பண்ணியிருக்காங்க. புதுச்சேரிக்கு டெவலப்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னும் ரொம்ப ச- இன்னும் ஜாஸ்தி சப்போர்ட் பண்ணணும். ப்ளஸ் இப்போ பண்ணியிருக்கிற work it is not sufficient அப்படி பேசியிருக்காங்க. ஸோ will definitely அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை பற்றி நாங்கள் டெஃபினட்டாக ஒரு நிமிஷம், ஒன்ஸ் ஒரு நிமிஷம், one once once there is a one elections, there is one defeat, definitely அவங்களுக்கு ஒரு ஒரு யோசனை இருக்கும். நம்ம எல்லாரையும் பேசியிருக்கோம், and whatever is they've told, we will definitely will be working on it.
Meeting இருக்குல்ல, அந்த செவன் எம்எல்ஏஸ் வராங்களா?
ஆமாம். All M L As are with us.
நாங்க கேட்டதுக்கு நாங்க வரல, புறக்கணிக்கணும்ன்றாங்க.
நீங்க அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது.
வரல, புறக்கணிக்கணும்ன்றாங்க. நான் போன்ல கேட்கிறோம், நாங்க வரல, புறக்கணிக்கணும். அவங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
ஒரு நிமிஷம், இது நீங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பொறுப்பாளர் வந்திருக்கீங்க, மீட்டிங் போறீங்க, அவங்க வரல, உங்களை புறக்கணிக்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
We have called meeting after one o'clock and we'll be meeting it.
என்ன
சார், இப்போ கூட்டணியிலேருந்து வெளியே போயிட்டு நம்ம வெளியில இருந்து ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க எம்எல்ஏக்கள்.
See, the, this,
ஏழு எம்எல்ஏக்கள்
ஏழு எம்எல்ஏக்கள் கூட்டணியிலேருந்து எல்லாமே வெளியில போயிட்டு நம்ம ஆதரவு.
uh, this alliance, this alliance is for uh, this uh, up to twenty-six and after that also.
இல்ல, நடவடிக்கை எடுக்கிறது எந்த மாதிரி நடவடிக்கை இருக்கு?
யாருது?
நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னாங்கல்ல முதலமைச்சர் பத்தி கேளுங்க.
இல்லை, நீங்க ஏதோ சொன்னீங்க, நான் டெஃபினட்டா விசாரிக்கிறேன் and we'll see what to do about.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த தோல்விக்கு காரணம் வந்து நிர்மல் குமார் சொன்னா ஒரு காரணம். அவங்க வந்து மீண்டும் மேலிட பொறுப்பாளர் போடக்கூடாது, இல்ல இல்ல மேலிட பொறுப்பாளர் போடக்கூடாதுன்னு சொல்லி நாங்க வந்து அது பண்ணாங்க, அதையும் மீறியும் போட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அந்த மாதிரி யாருமே சொல்ல. ஆமா ஆமா அந்த மாதிரி யாரும் பேசல, அந்த மாதிரி யாரும் பேசல.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த மாதிரி.
C M.